வெறும் இரண்டே நாட்கள்ல 1 லட்சம் கோடி ரூபாய் சரிவு. உலக பணக்காரர்கள் பட்டியல்ல 25வது இடத்திற்கு வந்த அதானி. என்ன நடந்தது என்பதை விரிவா பார்க்கலாம் வாங்க. அதானி குழும தலைவரான கௌதம் அதானியோடைய சொத்து மதிப்பு வெறும் இரண்டே நாட்கள்ல 1 லட்சம் கோடி ரூபாய் சரிவடைஞ்சிருக்கு. உலகத்துல இருக்க மிகப்பெரிய பணக்காரர்கள் மத்தியில ஒரு மிகப்பெரிய பொறுப்புல இருந்தவர் தான் அதானி. சொல்ல போனா இவரு பணக்காரர்கள் லிஸ்ட்ல 22வது இடத்துல இருந்தாரு. இந்த நிலையில தான் இந்தியாவினுடைய சூரிய மின்சாரம் விநியோகம் தொடர்பான ஒரு ஒப்பந்தத்தை பெறுவதற்காக 2239 கோடி ரூபாயை லஞ்சமா கொடுத்திருக்காரு. அமெரிக்க நீதித்துறையுமே இவர் லஞ்சம் கொடுக்க முன்வந்ததா தெரிவிச்சிருக்காங்க. அது மட்டும் இல்லாம முறைகேடாக பெறப்பட்ட இந்த ஒப்பந்தத்தை அடிப்படையா வச்சு கடன் மற்றும் பத்திரங்கள் மூலமா அமெரிக்க நிறுவனங்கள்ல இருந்து 25,000 கோடி ரூபாய் இவரு திரட்டி இருக்காரு. அதானியோடைய இந்த செயல் அமெரிக்க முதலீட்டு சட்டப்படி மிகவும் தவறானது அப்படின்னு சொல்லி நியூயார்க்ல உள்ள பெடரல் வங்கியில வழக்கு பதிவு செஞ்சிருக்காங்க. அது மட்டும் இல்லாம அதானியை பிடிப்பதற்காக பிடிவாரண்ட்டும் கொடுத்திருக்காங்க. இந்த நிலையில தான் அமெரிக்காவில இவர் மீது தொடரப்பட்ட வழக்கின் அடிப்படையில அதானி குழுமத்தினுடைய நிறுவன பங்குகளும் வீழ்ச்சியடைய தொடங்கியிருக்கு. அது மட்டும் இல்லாம அதானியோடைய சொத்து மதிப்புகளும் குறைய தொடங்கியிருக்கு. போர்ப்ஸினுடைய நிகழ்நேர பணக்காரர்களின் அடிப்படையில 22வது இடத்துல இருந்த அதானி அவர்கள் தற்பொழுது 25வது இடத்திற்கு போயிருக்காரு. அது மட்டும் இல்லாம அவருடைய சொத்து மதிப்பு 5,86,000 கோடி ரூபாயில இருந்துச்சு. இப்போ இந்த வீழ்ச்சியின் காரணமா அவருடைய சொத்து மதிப்பு 4,83,000 கோடி தான் இருக்குன்னு தெரிவிச்சிருக்காங்க. வெறும் இரண்டே நாட்கள்ல சுமார் 1 லட்சம் கோடி ரூபாய் சொத்து மதிப்புகளை இழந்திருக்கும் அதானி அவர்களை பத்தி தான் தற்பொழுது நெட்டிசன்கள் அவர்களுடைய கருத்துக்களையும் தொடர்ந்து பதிவு செஞ்சு வராங்க.